கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பேதுரு எழுதின முதலாம் கடிதம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். You are chosen people or you are God's own people. என் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக நாம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்வு நிலைகளிலே எதை பறைசாற்றுகிறோம்? இன்றைக்கு கூட ஒரு இடத்துல நான் சென்ற பொழுது ஒருவர் செய்தி கொடுத்த பொழுது சொன்னார், நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாய் வந்து 4வது தலைமுறை என்று சொல்லி. வேறொரு இடத்துல ஒருவர் சொன்னார், நான் 13வது தலைமுறை என்று சொல்லி. பாரம்பரியத்தின் செயல் திறன்களிலே அதை குறித்து பெருமையாய் பேசுகிற நிலை. சில இடங்களிலே தன்னுடைய சபையை குறித்து மகிமையாய் பேசுவார்கள், தன்னுடைய போதகரை குறித்து வெகு உற்சாகமாக உயர்த்தி பேசுவார்கள். இவையெல்லாம் சரிதான். ஆனால் எப்பொழுதாவது நீங்களும் உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. You and me are chosen tradition to proclaim the God. இறைவனை அறிவிக்க, one who redeems us from the bondage of sin. பாவ கட்டுகளை அமிழ்ந்து கொண்டிருந்த நம்மை விடுவித்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற மக்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் யோசித்து பார்ப்போம். ஆலய ஆராதனைகளிலே நேரத்திற்கு நம்மால் வர முடிவதில்லை. நாம் எங்கே அறிவிக்கப் போகிறோம்? இங்கிலாந்து தேசத்துல ஒரு திருச்சபைக்கு சென்றிருந்தேன். அந்த திருச்சபையில வெளியே ஒரு பலகையை பிடித்து கொண்டு வாருங்கள் எங்கள் ஆலயத்திற்கு என்று சொல்லி அங்கே நின்றார்கள். ஆலயம் முடிந்ததும் அந்த திருச்சபையின் மக்கள் அங்கு புதியவர்கள் என்று காணப்படுகிற மக்களை சந்தித்து அவரோடு பேச ஆரம்பிக்கிறார்கள். ஆண்டவரை குறித்து அறிவிக்க ஆரம்பிக்கிறார்கள். பார்த்தபொழுது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நம்முடைய நாட்டிலே அப்படிப்பட்ட மனநிலை, நம்முடைய திருச்சபைகளிலே அப்படிப்பட்ட சூழலை என்னால் பார்க்க முடியவில்லை.
கடமை, சடங்கு இவற்றின் அடிப்படையிலே ஆராதனைகளாய் மாறி அங்கு சென்று வருவதற்காக நாம் செல்லுகிற மக்களாய் காணப்படுவோம். நம்முடைய சூழல் எப்படி? ஒரு திருச்சபை அனலற்ற திருச்சபையாய் இருந்ததாம். இறைவனை அறிவிப்பதிலே எந்த தோழமையும் அந்த குருவானவருக்கு தரவில்லை. அவர் என்ன செய்வது, இவர்களை மாற்றுவது எப்படி என்று யோசித்தார். ஒரு நாள் ஆலய ஆராதனையிலே அவர் கலந்து கொண்டார். ஆராதனை நடத்தினார். பாடல், வேத வாசிப்பு எல்லாம் முடிந்தது. செய்தி அளிக்க வேண்டிய நேரத்துல அவர் நேரா புல்பிட்டில் ஏறி ஒரு கண்ணாடி எடுத்து முன்னாடி வச்சாராம். சோப்பு எடுத்து முகத்துக்கு தடவுனாராம். அடுத்து அவர் செஞ்சாரு, ரேசரை எடுத்து முகத்தை ஷேவ் செய்துட்டாராம். இந்த மக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், செய்தி கொடுக்க புல்பிட்டு பயன்படுத்துறதை விட்டுட்டு என்ன இந்த குருவானவர் இப்படி செய்யறாரேன்னு சொல்லிட்டு ரொம்ப கலங்கிட்டாங்க. அந்த வாரம் பூரா அவங்க சந்தித்த மக்களிடத்துல எல்லாம் சொன்ன ஒரே காரியம், இன்னைக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலான்னு போனோம், எங்க ஐயர் என்ன பண்ணிட்டாருங்க, புல்பிட்டு மேல ஏறிட்டு ஷேவ் பண்ணிட்டு நிக்கிறாருங்க, பிரசங்கமே பண்ணாம கீழே இறங்கிட்டாருங்க ஷேவ் பண்ணி முடிச்சுட்டு. இதைத்தான் பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லா இடத்துலயும். ஓ, யார் அவரு, பேரை கேட்டாங்க, அப்படி இப்படி வந்துச்சு. அடுத்த வாரம் வந்தாரு, இதே வார்த்தை, என்னங்க நீங்க இப்படி செஞ்சிட்டீங்களாம்னு அந்த ஐயருக்கும் போச்சு, அந்த குருவானவருக்கு. அடுத்த வாரம் அவர் செய்தி கொடுக்க ஏறின பொழுது, உங்கள் எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன், கடந்த வாரத்திலே நான் சேவ் செய்தேன் என்று சொல்லி எல்லாருக்கும் சொன்னீர்கள், இதை சொன்ன நீங்கள் உங்களுக்கு மீட்பளிக்க சிலுவையிலே தன்னை தந்த ஆண்டவரை குறித்து ஏன் சொல்ல மறுக்கிறீர்கள் என்று சொன்னார். எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்ல நீங்கள் தயங்கினபடியினாலே நான் இதை செய்து உங்களுக்கு பாடத்தை கற்பித்தேன். நீங்கள் ஆண்டவரை அறிவிக்கிற பிள்ளைகள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து நம்முடைய ஆச்சரியமா ஒளித்து வரவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. ஷேவ் பண்ணதை சொல்ற சந்ததி அல்ல, இறைவன் தந்த புண்ணியங்களை அறிவிக்கிற சந்ததி என்று சொல்லி பறைசாற்றினார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் எதை அறிவிக்கிற பிள்ளைகளாய் இந்த உலகத்துல வலம் வந்து கொண்டிருக்கிறோம்? என் ஆண்டுடைய புண்ணியங்களை அறிவிக்க ஆயத்தப்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மேம்படுத்துகிற பிள்ளைகளாய் இந்த உலகத்துல வலம் பெற நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.